Aarthi vlog நேயர்கள் அனைவருக்கும் அன்பார்ந்த வணக்கங்கள். இன்றைக்கி நீங்கள் எந்த ஒரு செயலை நினச்சி இந்த நாளை நீங்கள் தொடங்கியிருக்கீங்களோ அந்த செயல் மேலே முழு கவனத்தையுமே வச்சு நீங்கள் வந்து ரொம்ப உழைப்பை போட்டு நீங்கள் செஞ்சீங்கன்னா கண்டிப்பாக அதற்கான பலன் உங்களுக்கு கிடைக்கும். ஸோ நம்ம இன்றைக்கி பார்க்க போகிற பதிவு என்ன அப்படின்னா, பரிகாரம் செஞ்சும் பலன் இல்லை அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த சென்டென்ஸை வந்து நம்ம நிறைய கேட்க முடிஞ்சு. என்ன பரிகாரம் செஞ்சு என்ன பலன், என்ன கும்பிட்டுட்டு என்ன பலன், என்ன அவங்க சொல்கிறத கேட்டு நான் ஃபாலோ பண்ணி எனக்கு என்ன நடந்துச்சு அப்படின்னு சொல்லக்கூடியவங்களா நீங்கள் இருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பாக இது உங்களுக்கான பதிவு தான். ஏன்னா நம்ம வந்து விஜய் ஆர்த்தி விலாகில் நிறைய பதிவுகள் நம்ம கொடுத்துட்ருக்கோம். அதில் மிக அதிகமாக கொடுத்தது அப்படின்னு பார்த்தீங்கன்னா கடன் பிரச்சனை தீர்வதற்கான எளிய பரிகாரங்கள்னு சொல்லிட்டு நிறைய பரிகாரங்கள்லாம் நம்ம வந்து சொல்லியிருக்கோம். இதில் நிறைய பேர் வந்து பார்த்துட்டு பலனடைஞ்சு அதற்கு நன்றி சொல்லி, அது மட்டும் இல்லாமல் பல பேருக்கு இந்த விஷயத்தை எடுத்துகிட்டு போனவங்க இருக்காங்க. அவங்களுக்கு எங்களுடைய மனமார்ந்த நன்றிகளும் வாழ்த்துகளும். தொடர்ந்து இதே மாதிரி கடனில்லா வாழ்க்கை உங்களுக்கு நிலை கட்டும், அதற்கு என்னுடைய மனமார்ந்த பிரார்த்தனைகள். ஆனால் ஒரு சிலர் என்ன பண்ணுறாங்கன்னா, என் இவ்வளோ பரிகாரம் சொல்லியிருக்காங்க, இதில் நான் இது செஞ்சேன் அது செஞ்சேன், என்னால் வந்து இந்த கடன்லேருந்து நீ மீளவே முடியல, இன்னும் பிரச்சனை எனக்கு இருந்துக்கிட்டே தான் இருக்குது, நான் இது செஞ்சு பார்த்தேங்க எனக்கு ஒன்றும் வேலைக்காகலை, இதெல்லாம் செஞ்சால் தீந்துடுமா, இதுக்கு பதில் நான் போய் வேலை பார்த்துருக்கலாமே, இதுக்கு பதில் நான் போய் கடினமாக உழைச்சிருக்கலாமே அப்படின்னா உங்களை யாரையுமே உழைக்க வேண்டாம்னு சொல்லவே இல்லை. நீங்கள் உழைங்க, நீங்கள் உழைக்கும் பொழுது சேர்த்து இறை ஆற்றலையும் இணைத்து கொள்வதற்கான ஒரு வழியையும் சேர்த்து செய்யுங்க அப்படின்னு தான் நம்ம வந்து சொல்லியிருக்கோம். அப்படி பலன் தரல பலன் தரல பலன் தரலன்னு சொன்னவங்களுக்கெல்லாம் என்னால் கொடுக்க முடிஞ்ச பதில் என்ன அப்படின்னா, நீங்கள் வந்து முழு அர்ப்பணிப்போடு முழு நம்பிக்கையோடு எந்த ஒரு விஷயத்தையுமே முதல்ல செய்யணும். நீங்கள் ஒரு விஷயம் செய்ய போறீங்க அப்படின்னா அதை நான் டெஸ்ட் பண்ணி பார்க்கறதுக்காக செய்கிறேன் அப்படின்னும் பொழுதே அங்கே நம்பிக்கைன்றது போயிடுது. நான் சும்மா டெஸ்ட் பண்ண போகிறேன் அவ்வளவுதான், டெஸ்ட் டிரைவ் தான் ஓட்ட போகிறேன், ஓட்டி பார்த்துட்டு நான் வேற வண்டி தான் வாங்க போகிறேன் அப்படின்ற ஒரு நிலையில தான் நீங்கள் போகிறீங்க. இது மேலே எனக்கு நம்பிக்கை இருக்குது, இதை நான் நம்பி செய்ய போகிறேன், முழு மனதோடு நான் செய்ய போகிறேன், இதை செய்கிறது மட்டும் இல்லாமல் என் உழைப்பை உழைப்பையும் அதில் நான் போட போகிறேன் அப்படின்னு போகக்கூடியவங்களுக்கு கண்டிப்பாக பலன் தெரிஞ்சிருக்கும். எந்த ஒரு விஷயமுமே நம்பிக்கையிலேருந்து தானங்க ஆரம்பிக்குது. நமக்கு வந்து இறைவன் இந்த வாழ்க்கையை கொடுத்துருக்காரு, நாளை காலை நான் கண் விழிச்சு இந்த வேலையெல்லாம் செய்ய போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இன்றைக்கே உட்காந்து நம்ம லிஸ்ட் போட்டு வைக்கிறோம். நாளை காலை விடியுமான்றது நம்பிக்கையில தானே இருக்குது. நம்ம நம்புகிறோம் இல்லையா, நம்பி தானே நம்ம உறங்குறதுக்கு கண் மூ மூடுறோம். காலையில் கண் விழிச்சு பார்க்கும்போது இறைவனுக்கு நன்றி சொல்லிட்டு அந்த நாளை நம்ம வந்து தொடங்குறோம். அதனால் எதை செய்யும் பொழுதே முதல்ல உங்களுக்கு அதில் நம்பிக்கை இருந்ததுன்னா செய்யுங்க. நம்பிக்கை இல்லாத பட்சத்துக்கு அதை விட்டு நீங்கள் விலகி உங்களுக்கு எது நம்பிக்கை தருமோ அந்த செயலை பார்த்து நீங்கள் போனீங்கன்னா அதுவே உங்களுக்கு வந்து பலனை கொடுத்துடும். அது மாதிரி தான் ஆன்மீகமும். ஆன்மீகத்தில் எனக்கு ஈடுபாடு இருக்குது, நான் இதை நம்புகிறேன், எனக்கு மேலே ஒரு சக்தி இருக்குது, நான் விரும்பும் கடவுள் இவர் தான், இவரை நான் நம்பி நான் இதை செய்ய போகிறேன் அப்படின்றவங்க முதல்ல அந்த நம்பிக்கையை அடிப்படையாக விதையாக வச்சு அதன் மேலே நாங்கள் சொல்லக்கூடிய இந்த விஷயங்களெல்லாம் நீங்கள் செஞ்சுட்டு வந்தீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு கை மேலே பலன் கிடைக்கும். அந்த நம்பிக்கை உங்களுக்கு ஒரு ஒருமுகத்தன்மையை கொடுக்கும். ஒவ்வொரு விஷயத்தையும் நீங்கள், நான் சொல்லக்கூடிய ஒவ்வொரு விஷயத்தையும் நீங்கள் வாங்கும்பொழுது அதில் அன்பு வைப்பீங்க. இது எனக்கு வந்து ஒரு தீர்வு கொடுக்க போகுது, இது இறைவன் கிட்ட போய் சேர போகுது, இதை நான் வைக்கிறதுனால என் வாழ்க்கையில் மாற்றம் நிகழப்போகுது அப்படின்னு நீங்கள் பாசிட்டிவிட்டியாக நினைக்கிறீங்க தெரியுமா? அதை நினைக்க நினைக்க அங்கே ப்ராசஸ் ஸ்டார்ட் ஆகுது. அந்த பாசிட்டிவிட்டி உங்களை சுற்றி இருக்கக்கூடிய நெகட்டிவிட்டியெல்லாம் அடித்து விரட்டிடும். உங்களை சுற்றி உங்களுக்கு பள்ளம் பறிக்கணும்னு நினைக்கக்கூடியவங்களுக்கு வேற வேலைகளை கொடுத்துடும். அவங்களை அவங்க வந்து நீங்கள் என்னதான் செஞ்சாலும் இவன் மயங்க மாட்டான், இவங்கிட்ட நம்ம நேரத்தை வீண் பண்ண தேவையில்ல, நம்ம வேற எங்கேயாவது பார்த்துக்கலான்னு சொல்லிட்டு அவங்க திசை திரும்பக்கூடிய அந்த தருணம் உங்கள் வாழ்க்கையில் உங்கள் பிரச்சனைக்கு தீர்வு கிடைக்கப்படும். அதனால் எந்த ஒரு இடத்துலையுமே பாயிண்ட் ஒன் பாயிண்ட் ஒன் கூட நீங்கள் வந்து உங்கள் நம்பிக்கையை விட்டுறவே விட்டுறாதீங்க. ஒரு விஷயத்தை, ஒரு பரிகாரத்தை இங்கேருந்து நீங்கள் எடுத்து செய்ய போகிறீங்க அப்படின்னா நூறு சதவீத நம்பிக்கையோடு நீங்கள் செஞ்சு பாருங்கள். கண்டிப்பாக அது உங்களுக்கு பலனை கொடுக்கும். ஒவ்வொரு நாளுமே என்னுடைய உறவுகளாகிய நீங்கள் இதிலிருந்து ஒரு பதிவை எடுத்து பார்த்து அதில் ஒரு பரிகாரம் நான் செய்ய போகிறேன், ஒரு வழிபாடு முறை நான் செய்ய போகிறேன்னு நினைக்கிறாங்களோ அதை அவங்க நூறு சதவீதம் நம்பிக்கையோடு செய்யும் பொழுது கண்டிப்பாக அதை இறைவன் நிறைவேற்றி தரணுன்ற வேண்டுதலை ஒவ்வொரு நாளும் நான் இறைவன்கிட்ட வச்சுக்கிட்டு தான் இருக்கேன். நம்ம அர்ப்பணிப்போடு, நல்ல உழைப்போடு, உழைப்புலையும் ரெண்டு விதம் இருக்குது, ஹார்ட் ஒர்க், ஸ்மார்ட் ஒர்க். எந்த இடத்துல எது தேவையோ அதை நீங்கள் முழுமையாக செய்யணும். நான் பரிகாரம் செஞ்சுட்டேன், நான் வழிபாடு செஞ்சுட்டேன், நான் பதினோரு வாரம் என்னுடைய பிரார்த்தனையை நிறைவு செஞ்சுட்டேன், வேலை பாட்டுக்கு அது நடந்துடும்ட்டு இருந்துடக்கூடாது. அந்த உழைப்பையும் நம்ம போடணும். இங்கே இறை நம்பிக்கையும் முழு மனதோடு நீங்கள் வைக்கணும். அப்படி நீங்கள் செய்யும் பொழுது கண்டிப்பாக அது உங்களுக்கு வாழ்க்கையில் மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். அப்படி தான் இந்த கடன் பிரச்சனைக்கான நிறைய விஷயங்களை நான் உங்களுக்கு லிங்க் கொடுத்துருக்கேன். அதை இப்போ மீண்டுமே இந்த கடன் பிரச்சனையிலேருந்து தீர்வதற்கான வழிகள்லாம் என்ன அப்படின்ற அந்த பதிவுகளை நான் மீண்டுமே உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன். நீங்கள் போய் பாருங்கள். இந்த கடன் பிரச்சனையிலிருந்து நீங்கள் மீண்டு வரணும் அப்படின்றதுக்காக தான் இத்தனை வழிமுறைகளையும் உங்களுக்கு நாங்கள் வந்து சொல்லியிருக்கோம். இதில் எது உங்களுக்கு பொருந்தக்கூடியதோ, பொருளாதார ரீதியில் உங்களால் ஏற்று செய்ய முடியுமோ அந்த எளிய வழிமுறையை முழு நம்பிக்கையோடு நீங்கள் முதல்ல செஞ்சு பாருங்கள். நிச்சயமாக மாற்றத்தை உணர்வீர்கள். மாற்றத்தை பிறரிடமிருந்து நாம் ஆரம்பிக்கக்கூடாது. மாற்றத்தை நம்மிடமிருந்து நாம் உணரும் பொழுதுதான் எல்லாமே நமக்கு மாற்றமாக தெரியும். அதுதான் சொல்லுவாங்க தெரியுமா, கல்லை கண்டால் நாயகனை காணும், நாயகனை கண்டால் கல்லை காணும். நீங்கள் கல்லை கல்லாக பார்த்தீங்கன்னா அது உங்களுக்கு கல்லாக தான் தெரியும். கல்லை நீங்கள் கலையாக பார்த்து இறைவனா கருவறையாக நீங்கள் பார்த்தீங்கன்னா கருவறையில் வசிக்கக்கூடிய இறைவனாக தெரிவாங்க. அதனால் நீங்கள் செய்யக்கூடிய பரிகாரம் எனக்கு வழி தரக்கூடிய விஷயமாக அமையும் அப்படின்னு நீங்கள் பார்த்து நம்பிக்கையோடு செய்யுங்க. கண்டிப்பாக அந்த பலனை நீங்கள் அடைந்த பிறகு கமெண்ட் பாக்ஸில் தெரியப்படுத்துங்க. என்னுடைய தோழர் தோழிகள் அனைவருக்கும் எங்களுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள். நம்பிக்கை இதை வச்சு தான் நம்மளுடைய வாழ்க்கை பயணம் நகர்ந்துட்டுருக்கு. தொடர்ந்து முயல்வோம், தொடர்ந்து வெற்றி பெறுவோம். இறைவன் எல்லாவற்றிற்கும் நமக்கு அருள் செய்யட்டும். உண்மையிலே இந்த பதிவை பார்க்குறவங்க நம்பிக்கை எவ்வளோ முக்கியன்றதை எங்களுக்கு கமெண்ட் பாக்ஸில் கொடுங்க. அண்ட் then தொடர்ந்து எங்களுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நிறைய பேருக்கு நம்மளுடைய பதிவுகள் எல்லாவற்றையும் கொண்டு போய் செலுத்துங்க. அது மட்டும் இல்லாமல் விஜே ஆர்த்தி விலாகனுடைய அஃபிஷியல் பேஜ் ஆகிய ஃபேஸ்புக், இன் இன்ஸ்டாகிராம், மோஜ் எல்லாமே ஃபாலோ பண்ணுங்கள். நம்பிக்கையோடு அடுத்த பதிவில் சந்திக்கலாம். நன்றி.